தகட்டில் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாளினைக்கே புகட்டி பணியப் பணித்தருளாய் புண்டரீகன் அண்டமுகட்டைப் பிளந்து வளர்ந்து இந்திரலோகத்தை முட்ட வெட்டிப் பகட்டில் பொருதிட்ட நிட்டூர சூர பயங்கரனே.
பொருள்: இலைகளோடு கூடிய சிவந்த நிறமுள்ள கடப்ப மலர்களாலான மாலையையும் அடியேனின் மனத்தையும் தேவரீருடைய இரு திருவடிகளிலேயே சேர்த்து வைத்து வணங்குமாறு அடியேனுக்குக் கட்டளையிட்டு அருள்வீராக. தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் பிரம்மதேவரது உலகத்தின் வாயிலைப் பிளந்து அதுவரை ஓங்கி நின்ற அமராவதியாகிய இந்திரலோகத்தை முட்டும்படி எட்டிச் சென்று ஆண் யானை போல் போர் புரிந்த கொடூரமான குணமுடைய சூரபன்மனுக்கு பயங்கரமானவரே.